விஜய் தன்னோட முதல் பிரச்சாரத்தை திருச்சியில தொடங்கியிருக்காரு நிறைய இடம் இருந்தோம் திருச்சிய ஏன் விஜய் சூஸ் பண்ணிருக்காருன்னு நிறைய கேள்வி இருந்துச்சு இதுக்கான பதிலை இன்னைக்கு அவரே பிரச்சாரத்துல சொல்லியிருக்காரு அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலவேதன் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்க அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை இங்க எல்லாரையும் பார்த்துட்டு போகலாம்னு நன்றி இருக்கிறேன் ஒரு சில மண்ண தோட்டா ரொம்ப நல்லது இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா அந்த மாதிரி திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்பமுனை அமைன்னு அமையும் அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு இன்னைக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே திருச்சியில தான் நான் சொல்றது சிக்ஸ்ல அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்ட நடத்துறதும் தெரிஞ்சு தான் நான் சொல்றது நைன்டீன் செவன்டி போர்ல